அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கடக ராசி லக்ன அன்பர்களுக்கு ராகு கேது நட்சத்திர சார பெயர்ச்சி பலன்கள் காணலாம். டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று உத்திர நட்சத்திரம் நான்காம் பாதத்திலிருந்து மூன்றாம் பாதத்திற்கு கேது பகவானும், உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து ஒன்றாம் பாதத்திற்கு ராகு பகவானும் நட்சத்திர சார பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த ராகு கேது நட்சத்திர பெயர்ச்சியின் மூலம் நவாம்ச கட்டத்தில் சிம்மராசியில் ராகுவும் கும்பராசியில் கேதுவும் அடுத்த இரண்டு மாத காலம் சஞ்சாரம் செய்ய போகிறார்கள். இது வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தும். கடக ராசி லக்ன அதிபதி சந்திர பகவான். நவ கிரகங்களில் வேகமாக நகரக்கூடியவர் சந்திரன். ஒரு நட்சத்திர பாதத்தை ஆறு மணி நேரத்தில் கடந்து விடுவார். ராகு கேது பார்த்திங்கன்னா ஒரு நட்சத்திர பாதத்தை இரண்டு மாத காலம் கடப்பார்கள். ஒரு ராசியில் ராகு கேது பயிற்சியாகி அமர்ந்தார்கள் என்றால் ஒம்பது பாதங்கள் ஒவ்வொரு பாதமாக இரண்டு ரெண்டு மாதமாக கடந்து ஒன்றரை ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை ராகு கேது பயிற்சி நடக்கும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி ராகு கேது பயிற்சி நடந்தது. கன்னி ராசியில் கேதுவும் மீன ராசியில் ராகுவும் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ராகு கேது பயிற்சிக்கு இன்னொரு நான்கு மாத காலம் இருக்கிறது. கோச்சாரத்திலே ராசிக்கு மூன்றாவது வீட்டில், ஆறாவது வீட்டில், பதினோராவது வீட்டில் ராகு கேது வரும்போது பெரும்பாலும் நன்மையே செய்வார்கள். கடக ராசி லக்ன அன்பர்களுக்கு தைரிய வீரியஸ்தானத்திலே கேது வரும்போது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஆன்மீக காரியங்கள், மருத்துவம், காவல்துறை, இராணுவம், சர்வீஸ் பணியில் இருப்பவர்களுக்கு ஓரளவு நல்ல முன்னேற்றங்களை கொடுத்திருக்கும். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் சில கருத்து மோதல்கள் வந்திருக்கும். கோச்சாரத்திலே ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே கேது வரும்போது வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலை தொழில் கிடைச்சிருக்கும். கேது பகவான் மூலம் நன்மை உண்டு. பாக்கியத்திலே கடகராசி லக்னத்திற்கு ஒன்பதாவது வீட்டிலே ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இது வந்து பார்த்திங்கன்னா தந்தை மகனுக்குள் ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கும். தந்தையை விட்டு பிரிந்து வெளியூரில் வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி நிலை ஏற்பட்டிருக்கும். கோச்சாரத்திலே ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே ராகு வரும்போது தன்னுடைய சுய முயற்சியால், சுய உழைப்பால், சுய சம்பாத்தியம் பெற்று நாலு காசு சேமிக்கக்கூடிய வழியை ராகு பகவான் ஏற்படுத்துவார். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா தொலை தொடர்புகள் மூலம் மீடியா, சினிமா துறை, கலைத்துறையில், அரசு அரசியலில் பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. நவாம்ச கட்டத்தில் ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே ராகுவும் ராசிக்கு எட்டாவது வீட்டிலே கேது சஞ்சாரம் செய்யும்போது அடுத்த இரண்டு மாத காலம் கடக ராசி லக்ன அன்பர்கள் பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஜென்ம ராசியில் செவ்வாய் பகவான் வக்கர நேச நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். இவர் வந்து தை மாதம் ஐந்தாம் தேதி பனிரெண்டாம் இடமான அயன சயன போக விரயஸ்தானத்திற்கு வக்கரகதியில் செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்திற்கு செல்கிறார். செவ்வாயினுடைய நிலையும் கடகராசி என்பதற்கு சாதகமாக இல்லை. செவ்வாய் தான் கடகராசிக்கு ராஜ யோகாதிபதி. அவர் வந்து கெடாமல் இருக்கும்போது கடகராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ராஜயோகம் கண்டிப்பாக உண்டு. செவ்வாய் வக்கரகதியில் நேச நிலையில் இருக்கும்போது உங்களுடைய ரத்தம், உங்களுடைய இரத்த வாடை உங்களுக்கே தெரியும். தொண்டை மூக்கு பிரச்சனை, சளி, இருமல் இப்படிலாம் வந்து செவ்வாய் வந்து வக்கர நேசகதியில் இருக்கும்போது தொண்டை, மூக்கு, சளி, காய்ச்சல் இந்த மாதிரியான பிரச்சனை ஏற்படுத்துவார். ஒரு சிலருக்கு இரத்த காயங்கள்லாம் ஏற்படும். பல்வலி, கை கால் மூட்டு, எலும்பு வலி, முதுகு வலி, தலைவலி, அடிக்கடி தலைவலி தைலம் போடுற மாதிரியான நிலையெல்லாம் கடகராசி லக்ன நண்பர்களுக்கு ஏற்கனவே கடந்த இரண்டு மாதமாகவே அப்படி தான் இருக்கும். செவ்வாய் வந்து உங்களுக்கு ஐந்து பத்தாம் வீட்டின் அதிபதி. அவர் வந்து பன்னிரெண்டாவது வீட்டிற்கு செல்லும்போது கடகராசி லக்ன நண்பர்கள் உங்கள் குழந்தையிடம், பிள்ளைகளிடம் கோச்சிக்காதீங்க, அதட்டாதீங்க, சண்டை பிடிக்காதீங்க. பிள்ளைங்களிடம் அன்பு பாசமாக நடந்து கொள்வது நல்லது. வண்டி வாகன போக்குவரத்தில் கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். யாருக்காவது ஒருவருக்கு வீட்டில் வந்து நோய் நொடி தொந்தரவுகளை ஏற்படுத்தி விடுவார். நவாம்ச கட்டத்தில் இரண்டாவது வீட்டிலே ராகு வரும்போது வெட்டு வெடுக்குன்னு பேசுகிற மாதிரி வார்த்தையில் வந்து கனிவு இருக்காது. உணர்ச்சி வசப்பட்டு கோவப்பட்டு குடும்ப நபர்களை திட்டுற மாதிரியான நிலை கடகராசி லக்ன நண்பர்களுக்கு ஏற்படும். பணங்காசு கூடுதலாக செலவாகும். அடுத்த இரண்டு மாதம் கடகராசி லக்ன நண்பர்கள் யாருக்கும் கைமாத்தாவோ கடனாவோ கடன் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். கடன் கொடுத்த பணம் திரும்ப வரத்துக்கு இல்லாத அளவுக்கு ராகு வந்து இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது விரோதங்களை ஏற்படுத்தி விடுவார். நவாம்ச கட்டத்தில் கடகராசிக்கு இரண்டாவது வீட்டிலே ராகு வரும்போது யாரிடமாவது பணம் கொடுத்து ஏமாந்து விடாதீங்க. போட்டி பந்தயம் ரேஸு அதிர்ஷ்டங்களை நம்பி ஏமாறக்கூடிய அமைப்பு உண்டு. நவாம்ச கட்டத்தில் கடக ராசிக்கு எட்டாவது வீட்டிலே கேது. தை மாதம் முதல் சனியுடன் கேது கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்வார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. யாருக்கும் ஜாமீன் கையொப்பம் போடாதீங்க. யாருக்கும் ஆதரவாக முன்னின்று பேசாதீங்க. அஷ்டமத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கடகராசி என்பதற்கு அடிக்கடி நோய் நொடி தொந்தரவு வரும். உடலில் வந்து ஆரோக்கியம் கெடும். கடன், அசிங்க, அவமானம், கெட்ட பெயர் இதெல்லாம் வந்து இயற்கையாகவே உங்களுக்கு உண்டு. கேதுவும் சனியுடன் கூட்டணி சேரும்போது இரவு நேர பயணங்களில் கவனம். வண்டி வாகனங்களில் போகும்போது கீழே கீழே விழுந்து கை காலில் காயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. அதனால் வந்து பொறுமை நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். வேலையில் இருப்பவர்கள் ஒரு மாதம் பத்து நாள் லீவு போட்டு வீட்டில் ஓய்வு எடுக்கிற மாதிரி நிலை அடுத்த இரண்டு மாதத்திற்குள் கடகராசி லக்ன அன்பர்களுக்கு ஏற்படும். ராகு போல கொடுப்பாருமல்ல, கேது போல கெடுப்பாருமல்ல என்று ஜோதிடர்களுடைய பழமொழி. இந்த ராகு கேதுனுடைய உச்ச நேச்ச வீடு கடகராசி லக்னத்திற்கு ஐந்து பதினோராம் வீட்டில் உச்ச நேச்சம் நிகழ்கிறது. கடகராசிக்கு பதினோராவது வீட்டிலே ராகு உச்சம், கடகராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே கேது உச்சம். கடகராசி லக்னத்திற்கு ஐந்தாவது வீட்டிலே கேது உச்ச நிலையில் இருக்கும்போது பூர்வீகத்தை விட்டு தூரதேசம் செல்கிற அமைப்பு உண்டு. குலதெய்வம் இருக்கிற இடம் எங்கன்னே தெரியல, குலதெய்வம் கோயிலுக்கே போனதே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசி லக்ன அன்பர்களை காண முடிகிறது. புத்திரர்கள் தாமதம், பூர்வீக சொத்துல விரயங்களும் கடகராசி லக்ன அன்பர்களுக்கு உண்டு. அதே மாதிரி பதினோராவது வீட்டிலே உபஜயஸ்தானத்திலே ராகு உச்ச நிலையில் இருக்கும்போது சினிமா நடிப்பு கவர்ச்சி உண்டு. அரசு அரசியல் வெளியிட செல்வாக்கு கடகராசி லக்ன அன்பர்களுக்கு உண்டு. அபிலாசைகளை அனுபவிக்க பிறந்தவர்கள் கடகராசி லக்னத்தில் பிறந்தவர்கள். எல்லா வழியிலும் பதினோராவது வீட்டிலே ராகு உச்ச நிலையில் இருக்கும்போது உங்கள் ஆசைகளை எப்பாடுபட்டாவது ராகு நிறைவேற்றி கொடுப்பார். கடகராசி லக்னத்திற்கு ராகு கேது இரு கிரகங்களுமே கடுமையான பகை கிரகங்கள். கோச்சாரத்திலே ராகு கேது எந்த கட்டத்திற்கு பெயர்ச்சியானாலும் ஐந்து பதினோராம் வீட்டின் வழிதான் கடகராசி லக்ன அன்பர்களுக்கு பாதகங்களையும் கெடுபலன்களையும் கொடுப்பார்கள்.
ராசி கட்டத்தில் கடகராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே ராகு. ராகுவுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் கடகராசிக்கு பதினோராவது வீட்டிலே வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை குரு பகவான் மூலம் பெரிய அளவு கடகராசி லக்ன அன்பர்களுக்கு யோகங்கள் குறைவு. அடுத்த இரண்டு மாதம் கடகராசி லக்ன அன்பர்கள் உங்கள் பணியில் கவனமாக இருங்க. அல்லது வேலை இல்லை, வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் வேலை இல்லைனாலும் பரவாயில்ல, ஓய்வெடுங்க. ஏன்னா வந்து ரெஸ்ட்டு கிடைக்கும்போது நாம் வந்து ஓய்வு எடுத்துக்கணும். வேலை கிடைக்கும்போது வேலையில் வந்து கடினமாக வந்து நம்முடைய உழைப்பை காட்டலாம். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவது, பெருந்தொகையை கொண்டு எதையாவது தொடங்கணும் அப்படின்னு இந்த கால நேரத்தில் அவசரப்பட்டு விடாதீர்கள். நிதானத்தை கடைபிடிங்க. கடக ராசி லக்ன அன்பர்கள், கோச்சார கிரக நிலை உங்களுக்கு சாதகமில்லாமல் இருக்கிறது. பொறுமை பொறுமை பொறுமைன்னு பொறுமையாக இருங்க. ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் குறைவதற்கு பரிகாரம்னு பார்த்தோம்னா, ராகு கேதுவுக்கு உரிய தானியங்கள், ராகு பகவானுக்கு கருப்பு உளுந்து, கேது பகவானுக்கு கொள்ளு. ஒரு மனிதன் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி கோயில் கோயிலாக போய் பரிகாரம் பண்ணுவதை விட நிம்மதியாக மூன்று நேரம் நன்றாக சாப்பிட்டு உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள வேண்டும். அப்போ தான் வந்து மனம் புத்துணர்ச்சியாக இருக்கும். மனசு வந்து வேதனைப்படாது, குழப்பம் அடையாது. ராகுவுக்கு உரிய தானியம் கருப்பு உளுந்து. உளுந்தால் செய்த பதார்த்தங்கள் உளுத்தம் வடை, உளுத்தங்கஞ்சி சாப்பிடுங்க. கொள்ளு பருப்பாட்டி சாப்பிடுங்க. கொள்ளு வேக வைத்த தண்ணீரில் புளி கொஞ்சம் சுருக்குன்னு போட்டு புளிக்கிற மாதிரி ரசம் வச்சு சாப்பிடுங்க. கொழுப்பு சத்து நிறைந்தவர்களுக்கு கொள்ளு வந்து அருமருந்து. கொழுப்பு சத்து இல்லாதவர்களுக்கு உளுந்து வந்து அருமருந்து. ராகு அப்படின்னாலே ஆர்வம், ஆசை. கேது அப்படின்னாலே அமைதி, நிதானம். இந்த ராகு கேதுவுக்கு உரிய தானியங்களை எடுத்துக்கொள்ளும்போது கடக ராசி லக்ன அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தொல்லை தொந்தரவுகளும் குறையும். இன்னொரு நான்கு மாத காலம் ராகு கேது பயிற்சிக்கு இருக்கிறது. கடக ராசி லக்ன அன்பர்கள் இந்த சர்ப்பங்களால் ஒரு சிலருக்கு தொல்லை தொந்தரவுகள்லாம் வரும். கிராமப்புறங்களில் இருப்பவர்கள் இரவு நேரங்களில் வாக்கிய வரப்புகளில் செல்லும்போது கவனமாக போயிட்டு கவனமாக வருவது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி.